ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் நாத்தனாரே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கங்க. அதனால கடலூர் தேவனாம்பட்டினத்தில் இருக்க சில்வர் பீச் போகலான்ட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க உங்களுக்கு, எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணக்குள்ளே நமக்காக உறவுகள் இருக்காங்கன்ட்டு எங்களுக்கு இன்னும் என்கரேஜாக இருக்குங்க. நாங்கள் சில்வர் பீச் போகிறப்ப ஒரே எக்ஸைட்மெண்ட்டில் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. போகிற வழியிலே அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணலாம், என்னென்னலாம் விளையாடலாம் அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. எங்கள் நாத்தனார் பசங்களுக்கு எல்லாம் ஒரே குஜாலமாக ஆயிடுச்சுங்க. எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நானும் ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த பீச்சுக்கு வரேங்க. கல்யாணம் ஆகிட்ட பிறகு இதான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேங்க. எங்கள் அத்தை, எங்கள் அக்கா எல்லாருமே வந்ததுனால ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. என்னென்னலாம் எங்களுக்கு வாங்கி தருவீங்க அப்படின்னு நாங்கள் கேட்கக்குள்ள எதுவுமே வாங்கி தர மாட்டோம். அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நாங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு எங்கள் மாமா எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டாங்கங்க. ஏன்னா செலவாகாதுல்ல, அதனால தாங்க வெறும் மிளகா பஜ்ஜியும் வெறும் காலிஃப்ளவர் மட்டும்தாங்க சாப்பிடும். எங்கள் நாத்தனார் பசங்களுக்கு இந்த இடத்தெல்லாம் பார்த்தோன்னே ஜாலியாயிடுச்சு. நிறைய விளையாட்டு பொருள்லாம் இருக்கவே எனக்கு இதெல்லாம் விளையாட விடுங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் போகிற வழியிலே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நானும் எங்கள் நாத்தனாரும் பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த கேம்ஸ்லாம் நம்ம விளையாடலாம், இதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தையும் எங்கள் நாத்தனார் பசங்களும் விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. விளையாட போனவனுங்க வரவே இல்லை, வாங்கடா போவோம், ஈவினிங் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லவும் அப்பயும் வரலங்க.
எனக்கும் பீச்சில் விளையாடணுன்ட்டு ரொம்ப ஆசைங்க. எங்கள் குட்டி பாப்பா இருக்கிறதுனால விளையாட முடியலங்க. நம்ம நினச்சிட்டா குட்டி பாப்பாவை வச்சிருக்க முடியாதுல்ல. அதனால நான் மட்டும் இங்கேயே உக்காந்துக்கிட்டு அவங்க விளையாடுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேங்க. அங்கே ஒட்டக சவாரிலாம் இருந்துச்சுங்க. நாங்கள் எவ்வளோன்னு கேட்கக்குள்ள ஒரு ஆளுக்கு ஆயிரரூபா சொன்னாங்க. நமக்கு இது சரிப்பட்டு வராதுன்ட்டு சரி நாங்கள் கிளம்பிட்டோங்க. அங்கே நான் கிளி ஜோசியம், மயில் ஜோசியம் எல்லாம் பார்த்துருக்கேங்க. இது எலி ஜோசியமாங்க. எனக்கு புதுசாக இருந்துச்சுங்க இதை பார்க்கக்குள்ளவே. எலிக்கு ஒரு ஹாயை சொல்லிட்டு சரி நம்ம வந்த வேலையை பார்க்கலான்ட்டு நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டோங்க. மொதல் போன இடமே ஸ்வீட் கார்ன் தாங்க. சுட்ட ஸ்வீட் கார்ன் சொல்லிட்டு அவங்கள்ட்ட நாங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. எத்தனை வருஷமாக்கா இந்த கடைலாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிலாம் நாங்கள் கேட்டுட்டு ஒரு கார்ன் எடுத்து நானே சுட ஆரம்பிச்சிட்டேங்க. அவங்க இந்த இடத்துல பதிமூணு வருஷமாக வச்சுருக்காங்களாங்க. நீங்களும் இந்த கடலூர் பீச் போனால் இந்த அக்கா கடையில் போய் வாங்குங்க. அடுத்தது
வாங்கின ஸ்வீட் கார்னை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ரிங் போடுற கேம் போகலான்ட்டு நாங்கள் எல்லாருமே போயிட்டோங்க. ஒரு ரிங் முப்பது ரூபாய் சொன்னாங்க. அஞ்சு ரிங் மொத்தம் தருவேன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் போட்டேன், எனக்கு ஒன்றுமே விழலைங்க. அடுத்தது எங்கள் நாத்தனார் போட்டாங்க, அவங்களுக்கும் எதுவுமே விழலைங்க. நமக்கு எதுவும் கிடைக்காதுன்ட்டு எங்கள் அத்தையை நான் போட சொன்னேங்க. எங்கள் அத்தைக்கும் எதுவுமே விழலைங்க. எதுவும் கிடைக்காத சோகத்தில் சாப்பிட்டாது சோகத்தை சரி பண்ணுவேன்ட்டு பானிபூரி கடைக்கெலாம் நாங்கள் போயிட்டேங்க. பானிபூரியை ஆர்டர் கொடுத்துட்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எங்கள் நாத்தனார் பையன் கேட்டான்ட்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கடைக்கு போயிட்டேங்க. எவ்வளோன்னு கேட்டேங்க, நாற்பது ரூபா சொன்னாங்க. எங்களுக்கு ஃபுல்லாத்தையும் தருவீங்களான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேங்க.
ஈஸியாக ஒன்று ரெடி பண்ணி எங்கள்கிட்ட கொடுத்தாங்கங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதில் எனக்கு உருளைக்கிழங்குலாம் அந்த அளவுக்கு பிடிக்காதுங்க. சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் நாத்தனார் பையன் எனக்கு கொடுன்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அவனும் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஆர்டர் பண்ண பானிபூரி அக்கா எங்களை கூப்பிட்டுட்டாங்கங்க. அவங்கக்கிட்ட பானிபூரி வாங்கிட்டு நாங்கள் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேங்க. உண்மையாலுமே பானிபூரி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அத்தை சாப்பிட்டாங்க. எங்கள் நாத்தனார் பையன் அதை கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு அந்த ரசம் ஊற்றி சாப்பிட்றதுலாம் பிடிக்காதாங்க. அடுத்தது எங்கள் நாத்தனார் எல்லாமே சாப்பிட்டுட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கலான்ட்டு நான் கடையை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேங்க. ஒரு கடையில் லைட் பொம்மை ஏதாவது வாங்கலாம், அவள் வேடிக்கை பாப்பா அப்படின்ட்டு ஒரு லைட் பொம்மை வாங்கினேங்க. நூறுரூபா சொன்னாங்கங்க. நானும் அவங்கக்கிட்ட பேரம் பேச ஆரம்பிச்சிட்டேங்க. அக்கா நூறுரூபாய்க்கெல்லாம் இது தரக்கூடாதுக்கா, ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்கக்கான்னு ஒரு வழியாக பேசி எண்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க இந்த பொம்மையை. ஆனால் ஏமாந்துட்டேன்னு வீட்டுக்கு வந்து தாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது. விலையே ஐம்பது ரூபாய் இருக்குன்ட்டு எங்கள் அத்தை சொன்னாங்கங்க. நாங்கள் பொழுதாயிடுச்சு, வீட்டுக்கு போகலான்ட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தேடி வருங்க. பாய்.